ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha Periyava மகிமை இந்த யூடியூப் சேனலில் Periyava தொடர்பான பல அனுபவங்களை பார்க்குறோம். எப்படியெல்லாம் அந்த மகானுடைய அனுகிரகம் பலருக்கும் கிடைச்சிருக்கு, இந்த மகானுடைய அருளுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் எப்படி பாத்திரமாகி இருக்கிறார்கள் அப்படி பற்றி நிறைய பார்க்குறோம். அதாவது இன்னைக்கு பல பேருக்கு என்ன ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா, மாமா பெரிய அனுகிரகம் எனக்கு கிடைக்குமா மாமா அப்படின்னு கேட்குறேன். ஏதான வாழ்க்கை ஒரு பெரிய ஒரு கஷ்டம், ஒரு சோகம், ஏதான ஒரு துயரம், ரொம்ப வருஷமாக பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம், பையனுக்கு வேலை கிடைக்காம இருக்கலாம், ஆற்றுல யாருக்கான ஒருத்தருக்கு நோய் நொடி பாதிப்பு இருக்கலாம். அப்படி இருக்கிறப்ப Periyava ளை பிரார்த்தனை பண்ணுறோம், நமக்கு எனக்கு கிடைக்குமா மாமா அப்படின்லாம் கேட்பேன். கிடைக்கும் நிச்சயமா. அதாவது ஒரு ஆற்றுல போகிற நதி, சாரி ஒரு நதியில் போகிற ஜலம் வச்சுக்கோங்களேன், ஒரு ஆறு, அந்த தண்ணி எங்கெங்கே போகும், பள்ளம் எங்கெங்கே இருக்கோ போயிட்டே இருக்கும். ஒரு டைவர்ஷன் இருக்கா, அங்கே பள்ளம் இருக்கா, அங்கே தண்ணி போகும். அது வந்து இன்னாருக்கு இன்னாருக்கு இன்னாருக்குன்னு பார்த்து ஒரு ஆற்றினுடைய நீர் பாய்வது கிடையாது. இதெல்லாம் மகாபெரியவாளும் சொல்லியிருக்கார். ஒரு மரத்தில் பழுக்கிற பழம் இவனுக்கு தான் சொந்தம், இவனுக்கு தான் சொந்தம் கிடையாது. அது ஒரு காடு வழின்னா யார் வேணாலும் அந்த பழத்தை சாப்பிடலாம். அது போலத்தான் மகான்களுடைய ஆசீர்வாதமும். பெரிய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும். என்ன ஒன்றே ஒன்று, நம்ம உண்மையாக இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, பொய் புரட்டக்கூடாது. இதான் முக்கியம், ஒரு உண்மை இல்லை.
இதெல்லாம் நமக்கு இருந்துடுத்து அப்படின்னா பெரிய அனுகிரகம் தாராளமாக கிடைக்கும். எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையிலையும் கிடைக்கும். அவரை சரண் அடைஞ்சிட்டா போதும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு அனுபவத்துக்கு சொந்தக்காரர் எஸ் எம் கணபதி ஸ்தபதி அப்படின்னு ஒரு ஸ்தபதி. மகாபெரியவருடைய அத்தியந்தமான பக்தர் இவர். இவருக்கு சொந்த ஊர் வந்து நகரத்தார் தேவக்கோட்டை இருக்கு பத்தில, அதுக்கு பக்கத்தில் எழுவங்கோட்டை அப்படின்னு ஒரு கிராமம். இவர் எந்த அளவுக்கு மகா பெரியவா பக்தர் அப்படிங்கிறதுக்கு அவர் இப்போ இல்லை. அவரோட பசங்க ரெண்டு பேர் இருக்கா. பெரிய பையன் பேர் சங்கரன், சின்ன பையன் பேர் ஜெயந்திரன். இது தெரிஞ்ச பெரியவா பக்தி எப்படி அவருக்கு இருந்திருக்குன்னு பாருங்க. பெரிய பையன் சங்கரன், சின்ன பையன் ஜெயந்திரன். ரெண்டு பேரும் நல்ல சௌக்கியமாக இருக்கா. பெரியவா அனுகிரகம். அப்பா போட்ட பாதையில் பசங்க போயிட்டு இருக்கா. அந்த உண்மைத்தன்மை நமக்கு இருந்துடுத்து அப்படின்னா பெரியவா அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த கணபதி ஸ்தபதி பற்றி ஒரு சம்பவம் இப்போ பார்ப்போம். இவர் வந்து ஸ்தபதி அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியும். ஒரு கோவிலில் ஒரு சிற்பங்கள், மூலவர் விக்கிரகம், சுதை விக்கிரகம், ஒரு ஆலயத்தினுடைய ராஜகோபுர கட்டுமானங்கள் என்ன அளவில் இருக்கணும், என்ன இதில் டைமென்ஷனில் இருக்கணும், இதெல்லாம் ஆகம சாஸ்திரம், சில்ப சாஸ்திரம், இது ரெண்டும் படிச்சிருக்கணும். நமது சில்ப சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய ரூபங்கள் எல்லாம் சொல்லியிருக்கு. முருகன் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கு, பிள்ளையார் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கு, வாராகி எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கு. ஒவ்வொரு தெய்வத்திற்குமான வடிவங்களை, ரூபங்களை, என்ன மெஷர்மெண்ட்டு எப்படி இருக்கணும், கை எவ்வளோ இருக்கணும், கையில் என்ன ஆயுதம் இருக்கணும், அனுகிரகம் இருக்கணுமா, எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் படித்தா தான் ஒரு தேர்ந்த ஸ்தபதி ஆக முடியும். இவரை எஸ் எம் கணபதி ஸ்தபதி சொல்கிறேனே, பத்மஸ்ரீ கலைஞர், பத்மஸ்ரீ வாங்கியிருக்கார் அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். அவருடைய வாழ்க்கையை பற்றி என் வாழ்க்கை பயணம் அப்படின்னு அவருடைய ஒரு சுயசரிதத்தை ஒரு புத்தகமாக எழுதக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு ஒரு பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சிது. நான் எழுதுறேன். அவரை அடிக்கடி போய் பார்ப்பேன். அப்போ தன்னோட ஒர்க்கெல்லாம் சொல்லுவார். இன்னைக்கு பத்ராச்சலம் ராமதாசர் ராமதாசர் ஆரம்பித்த கோயில் பத்ராச்சலத்தில் பல காலத்துக்கு பிறகு அவர் தான் ஆரம்பித்து கட்டினார். அந்த கோவிலை இவர் தான் கட்டியிருக்கார். எப்படி அங்கே ஆந்திராவில் கட்டினார்னா, இவர் தன்னோட காலத்தில் ஆந்திராவில் தான் பெரும் பகுதி கழிச்சார்.
என்னவா இருந்தார் அப்படின்னா, ஆந்திராவில் ஆஸ்தான ஸ்தபதியாக இருந்தார். ஆந்திர மாநில அரசுல அறநிலையத்துறையில ஆஸ்தான ஸ்தபதி இவர் தான், எஸ் எம் கணபதி ஸ்தபதி. இன்னைக்கு ஓரிக்கை பொருளே காஞ்சிபுரம் பக்கத்துல ஓரிருக்கை மணிமண்டபம் இருக்கு இல்லையா, மணிமண்டபத்தை வருதம் கட்டினார் எஸ் எம் கணபதி ஸ்தபதி. இவரோட கடைசி காலத்துல Periyava காஞ்சிபுரத்தில் இருக்க சொல்லி அவருக்கு வீடு பார்த்து கொடுத்து காஞ்சிபுரத்திலே இருக்க சொன்னார் mahaperiyava. பல நல்ல பணிகளுக்கு mahaperiyava இவரை பயன்படுத்தினார். எஸ் எம் கணபதி ஸ்தபதியை பயன்படுத்தினார். பெரிய மகான். அதாவது பகவானுடைய சிற்பத்தை நம்ம வடிக்கிறோம், பகவானுடைய ரூப லாவண்யத்தை நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா அதெல்லாம் பூர்வ ஜென்ம சுகிருதம். அதெல்லாம் ஒரு கோவிலில் பூஜை பண்ணுறது, பகவானுக்கு கைங்கரியம் பண்ணுறது, இதெல்லாம் நாம் விரும்பி கிடைக்கிறத விட நமக்கெல்லாம் அந்த கொடுப்புன்னு இருந்தால்தான் கிடைக்கும். இதெல்லாம் அப்படிதான் அவர் ஸ்தபதியானார். ஆந்திர மாநிலத்தில் ஆஸ்தான ஸ்தபதி. மூன்று முதலமைச்சர், எனக்கு தெரிஞ்சு மூணு முதலமைச்சர்களை பார்த்துருக்கேன். பிரம்மானந்த ரெட்டி, சென்னாரெட்டி, என் டி ராமராவ். அவ பீரியட்லாம் அறநிலையத்துறையில் இவர் தான் ஆஸ்தான ஸ்தபதி. ஒரு நல்ல பதவியில் ஒருத்தர் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கார் அப்படின்னா அவருடைய பணி அந்த அளவுக்கு சிறப்பானது அப்படின்னு அர்த்தம். அது அவருடைய பணி சிறப்பானது. அந்த அளவுக்கு நேர்மையா உண்மையா ஒரு பக்தியை மற்றவர்களுக்கு கொடுக்கணும், நமது புராதனத்தன்மை குறையக்கூடாதுன்னு பணிபுரிஞ்சிருக்க. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.